Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் இட்லி தோசைக்கு சூட்டபிளான ஒரு கடையல் தான் செய்ய போகிறோம். பீர்க்கங்காய் கடையல். இது வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போதும் சூப்பர்பாக இருக்கும். பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். இது வந்து ஒன் பாட் கடையல்னு கூட சொல்லலாம். வாங்க ஈஸி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கடையலுக்கு வந்து இந்த மாதிரி பிஞ்சாக உடச்சோம்னா நார் வரக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பீர்க்கங்காய் மேல் தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒன் பாட்டில் ஒரே ஒரு குக்கரில் மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வைக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான உடனே ஒரு குட்டி ஸ்பூனில் மல்லி சேர்த்திக்கிறேன், வர கொத்தமல்லி. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். மல்லி சீரகம் ரெண்டும் வந்து நல்லா பொரியட்டும் எண்ணெயிலேயே. இந்த மாதிரி செய்யும்போது தான் ஒரிஜினல் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு 4-5 பல் பூண்டு வந்து நீளவாக்கில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒரு 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வந்து நீளவாக்கில் கட் பண்ணதையும் சேர்த்திக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து குறுக்காக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து சாதத்துக்கு கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு புளி வேணாலும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நான் வந்து புளி கரைசல் வந்து இதில் சேர்த்துல, தக்காளி மட்டும்தான் நான் சேர்த்து வைக்கிறேன். இப்போ ஒரே ஒரு மீடியம் சைஸ் இருக்கக்கூடிய பீர்க்கங்காய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இந்த வெஜிடபிள்ஸ் வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்தி வைக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தண்ணி ஊற்றிட்டு லிட்டு போட்டு ஒரு 2 விசில் அல்லது 3 விசில் விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக குக்காகி வந்துடும். இப்போ வந்து நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வைக்கிறேன். அந்த வெஜிடபிள்ஸ் மூழ்கிற அளவுக்கு ஊற்றுனா போதும். இப்போது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம் காரத்துக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 2 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு லிட்டு போட்டு ஒரு 2 விசில் அல்லது 3 விசில் வந்து நம்ம விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக கொழைய வந்து வெந்துருச்சு. இப்போது எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் வடிகட்டி வச்சுட்டு அப்புறம் வந்து கடையலாம். தண்ணியோடு சேர்த்து கடையும் போது கடையப்படாது. அதனால் அந்த எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து ஒரு அரை கப்புக்கு வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம்.
இது ரொம்ப கட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் இந்த கடையல் வந்து நல்லா இருக்காது. ஒரு மீடியம் சைஸில் அளவில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடைஞ்சிடலாம். இந்த குக்கர்லேயே வேணாலும் நம்ம கடைஞ்சிக்கலாம். இந்த பீக்கங்காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்ததுனால நல்லா மத்துலேயே கடைஞ்சி விட்டுக்கலாம். மிக்சர் ஜாரில் போட்டோம்னா அதனுடைய டேஸ்ட், ஒரிஜினல் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி கையிலேயே கடைப்படும் போது தான் மத்தில் கடைஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 3 நிமிஷம் கடைஞ்சோம்னா நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப நைஸாக கடையணுன்ட்டு அவசியம் இல்லை. 1 2 இருந்தாலும் பரவாயில்ல, பல்லில் கடைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பல்லில் அந்த பீக்கங்காய் கடித்து சாப்பிடும் மாதிரி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நம்மளுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். தாளிப்பே வேண்டியதில்லை. தாளிப்பு வேணுனாலும் நீங்கள் தாளித்து கொட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கடைப்பட்டால் போதும். இப்போது இந்த கடையல் வந்து இட்லி தோசைக்கு சூப்பர்பாக இருக்கும். ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் புளிக்கரைசல் சேர்த்திட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த கடையல் வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு லூஸாக இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஈஸியாக ஒன் பாட்டில் நம்ம செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.